தோன்றும் போது என்ன இருந்ததோ அது எல்லாமே இன்னும் இருக்குது, எல்லாமே இருக்குது.
தொன்று தொட்டு எல்லாமே இருக்கு.
நீ தோன்றும் போது என்ன இருந்ததோ அது எல்லாமே இருக்குது. உங்க கண் பார்வைக்கு தான் இங்க இந்த பொருள் இருந்தது, இப்ப இல்ல. நீங்க சொல்றீங்களே, முதல்ல இந்த பொருள் இருந்தது, இப்ப இந்த மாற்றம், இந்த மாற்றம், இந்த மாற்றம்.
ம்.
இது உன் கண் பார்வைக்கு மட்டும் தெரியறதுனால நான் ஏற்கனவே இருந்த வீடு இந்த மாதிரி இல்ல, ஏற்கனவே நான் இருந்த இடம் இந்த மாதிரி இல்ல, இப்ப மாறி இருக்குது. அது மாறி இருக்குது. நீ பார்க்கும் போது அன்னைக்கு இருந்த மாதிரி இன்னைக்கு இல்ல. ஆனா அன்னைக்கு இருந்ததுன்னு ஒரு நிகழ்வு இருந்தது இல்லையா, அந்த நிகழ்வு இருக்கும் இருக்கும்.
ம். அந்த நிகழ்வு இருக்கும்.
அது எங்கேயும் அது வந்து ஒரு, அதான் சொல்றேன், அந்த ஒரு செட்டப் இந்த இடத்துல இருந்துட்டே தான் இருக்கும்.
ஆ.
அந்த மூவிங் எல்லாம் அதெல்லாம் தொலைஞ்சும் போகாது, மறைஞ்சும் போகாது, கரைஞ்சும் போகாது. அதான் சொல்றேன், எதுவாயினும் எல்லாமே இங்க ஒரு ஸ்டேபிள்னஸ்ல ஒரு ஒரு இடத்துல ஸ்டாப் ஆகி நிற்கும்.
ஸோ எந்த விஷயங்கள் எந்த சூழ்நிலை இருக்கும்.
எப்படி நம்ம இது நம்ம எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி படம் எடுத்த படமும் இன்னைக்கு இருக்குது, இருக்குதா இல்லையா?
ஆமா இருக்குது.
எப்படி இருக்குது அது?
Because it's recorded.
ரெக்கார்ட்ல மூவியா இருந்தாலும் இல்ல சவுண்ட் இருந்தாலும் அப்படியே இருக்குது. அது அழிஞ்சு போச்சா?
ஆமா. இல்ல.
அழிஞ்சு போச்சா? கிடையாது, இருக்குது.
ஆமா.
ஏன்னா அதை ஒருத்தவங்க எடுத்து வச்சிருக்கிறாங்க இந்த மாதிரி ஒரு மூவின்னு. அப்ப இதே போல இதை ஒரு விஷயம் நம்மளையும் படம் பிடிக்குது.
உண்மைங்க.
ஆமா, நம்மள இங்க ஒரு விஷயம் படம் பிடிக்குது, அதை வச்சு ஒரு நியூவா கிரியேட் பண்றாங்க இன்னொருத்தர். மேபி ஒன்னொன்னு கிரியேட் பண்ணுது. அது இது இப்படி இருந்தது, இது இப்படி மாறிக்குது, அப்ப இது எப்படி செட் பண்ண இது எப்படி மாறும் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்மளுக்கு ஒண்ணு நம்மளுக்கு அப்டேட் ஆகிறவங்க இதை பண்ணணும், உண்மைதானே? நம்மளுக்கு மேல அப்டேட் ஆகிறவங்க இந்த வேலையை பார்க்கணும்.
ஆமா.
ஆக மொத்தம் நம்மள எந்த ஒரு நிகழ்வுமே இங்க இருந்து அழிஞ்சோ தொலைஞ்சோ மறைஞ்சோ கரைஞ்சோ போகாது.
ஒண்ணுக்கு ஒண்ணு தன்னைத்தானே அப்டேட் பண்ணிட்டே இருக்கும் இல்லையா?
ஆமா, அது ஒண்ணுக்கு ஒண்ணு தன்னை தானே அப்டேட் பண்றோம் இல்லையோ, இது போயிடும். ஆனா இது இன்னும் என்ன சொன்ன, நீ இருக்கிற, நீ பேசுற, நீ செய்யற எல்லா வார்த்தைகளும் இருக்கும். உன்னிலிருந்து எது எது வெளிப்படுதோ அது எல்லாமே இருக்கும். நீ அப்படியே இந்த செயலை செஞ்சுட்டே நீ அப்படியே போயிட்டே இருப்ப. நீ அப்படியே ஃப்ளூவெண்டா போயிட்டேனாலும் இந்த நீ உன்னிலிருந்து வெளிப்பட்ட அனைத்துமே இருக்கும்.
கண்டிப்பா.
அது எதுவுமே இங்க இருந்து போகாது.
போகாது.
நீயும் போயிட்டியான்னா நீயும் போக மாட்ட.
இல்ல.
நீன்றதும் அந்த உணர்வு, உன்னில் ஏற்பட்ட அறிவின் வெளிப்பாடு, அது என்னவோ அது அப்படியே ஸ்டேபிளா நிற்கும். அது என்ன பண்ணுனா எப்படி தெரியுமா, அது நம்ம வந்து ஒரு ஒரு பொருளை நம்ம உடம்பு வந்து கைட்டி விட்டு போயினுங்கிற மாதிரி, ஒரு ஒரு பொருளா, ஒரு ஒரு பொருளா, ஒரு ஒரு பொருளா.
ம். உண்ம.
அதை நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, நம்ம அறிவை கொண்டு நான் உணர்ந்து வரேன், தெரிஞ்சுன்னு வரேன், புரிஞ்சுன்னு வரேன் நம்ம சொல்றோம் இல்லையா? அதே மாதிரி நம்ம உடம்புல இருந்து ஏற்படுற இந்த உடல் மாற்றத்துல இருந்து, நம்ம கழிவு வெளியேறதுல இருந்து, நம்ம பாக்குற பார்வையில சவுண்டு, நம்ம பாக்குற பார்வையில லைட் வெளியேறதுல இருந்து, நம்ம பேசும் போது நம்மளுக்குள்ள சத்தம் வெளியேறதுல இருந்து, இது எல்லா நிகழ்வும் அப்படி போய்கிட்டே இருக்கும் ஃப்ளூவெண்டா. அது போய்கிட்டே என்ன பண்ணும், அது ஒரு இடத்துல அது ஒரு கிரியேஷன், அது ஒரு கிரியேட்டரா உருவாக்கிட்டு அது பாட்டு போயிடும். நீ அதுல இது எல்லாத்தையும் கைட்டி விட்டுட்டு நீ பாட்டு போய்கிட்டே இருப்ப. உன் காலங்கள் சும்மா நீ இறுதியில எத்தனை வயசு வரையும் உன்னோட டைமிங் வச்சிருக்க, அந்த டைமிங் வரைக்கும் நீ உடம்புல இருந்து ஒரு ஒரு விஷயத்தை அப்படியே அவுத்து விட்டுட்டே வருவ. இது என்னன்னா, இது ஒரு உலகமானா இது ஒரு உலகம். இந்த உலகத்திலிருந்து வெளிப்பட்ட கழிவா இருக்கட்டும், வார்த்தையா இருக்கட்டும், உணர்வா இருக்கட்டும், எதுவாயினும் அப்படியே இதுல இருந்து ஃப்ளூவெண்டா போயிட்டே இருக்கும்.